ஹலோ கைஸ், வணக்கம் மக்களே. டே 25ஓட October 30th Bigg Boss episode review தாங்க பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எபிசோடோட ஸ்டார்டிங்கில் காலையில் எல்லோரும் டான்ஸ் ஆடி சந்தோஷமாக வந்துட்டு முடிக்கிறாங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா கம்ருதீனும் வினோத்தும் ஸ்விம்மிங் பூலில் குளிச்சிட்ருக்குறாங்க. ஒரு பக்கம் கனி ரம்யாவும் வந்துட்டு அப்படியே புலம்பிகிட்ருக்காங்க. ஏன் அவங்க எல்லோரும் பிஸ்கெட்டெல்லாம் சாப்பிட்றாங்க, இதுவெல்லாம் சிப்ஸ் பேக்கெட்டெல்லாம் வச்சு முறுக்கெல்லாம் வச்சு சாப்பிட்டுட்ருக்காங்க, எனக்கு ஆசையாக இருக்குது, நான் இதுக்கெல்லாம் ஆசையப்பட மாட்டேன், ஆனால் எனக்கு இப்போ இதெல்லாம் ஆசையாக இருக்குன்னு கனியும் ரம்யாவும் ஒரு பக்கம் சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம வாட்டர் மிலன் வழக்கம் போல் நடிக்கிறேன்னு சொல்லிட்டு கேமரா முன்னாடி நின்றுட்டு என் ஃபேன்ஸ்லாம் வீடியோ கால் பண்ணி நான் சிரிக்கணும் சிரிக்கணும்னு கேட்டீங்க, முக்கியமாக கேர்ள்ஸ் ஃபேன்ஸ் எல்லாம் ஃபோன் பண்ணி அந்த சிரிப்பு எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் சார், சிரிச்சு காமிங்க, நல்லா சொன்னீங்க அப்படி இப்படின்னு பிலா விட்டுட்டு அப்படியே அவர் பண்ணி காமிச்சிட்டு இருக்காரு. பின்னாடி பார்த்தீங்கன்னா இவங்க அரோரா கம்ருதீன் எல்லாம் ஒரு மாதிரி சைகை பண்ணி சிரிச்சிட்டு இருக்காங்க கிண்டலாக. அப்புறமா இவர் சிரிச்சு காமிச்சிருக்கிறத பார்த்து அரோரா வந்துட்டு, அண்ணே சூர்யா மாதிரி சூப்பராக சிரிக்கிறீங்கண்ணே அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காங்க. அது கலாய்க்குதுன்னு கூட தெரியாமல் இவர் சிரித்து சந்தோஷப்பட்டிருக்கிறாரு. அப்புறம் கம்ருதீன் வேணும்னே இவர் ஸ்மைல் பண்ணி கேமரா முன்னாடி பண்ணிட்டு இருக்கும்போது இவர் பின்னாடி ஏதோ குடிச்சிக்கிட்டே பவுலில் வச்சு குடிச்சிக்கிட்டே உறிஞ்சிக்கின்னு அப்படி இப்படி அப்படின்னு போயிட்டு போயிட்டு வந்துட்டு இருக்காரு. செம காண்டாயிராரு நம்ம தர்பூசணி பழம். கடுப்பில் வந்துட்டு இவர் பண்ணுற தப்பெல்லாம் நான் வீக்கெண்டில் சொல்ல போகிறேன், இருக்குது அவருக்கு இருக்குது அவருக்குன்னு சொல்ல கம்ருதீன் கண்டுக்காமல் வந்துட்டு அவர் பாட்டுக்கு சிரிச்சுக்கிட்டே பண்ணிட்டு போயிட்டு இருக்காரு. அப்போ பொம்பளை கேஸில் தப்பாக இது பண்ணவர் தானே இவர், மாட்டி விடுறேன், அப்போ எல்லாருக்கும் தெரியும் இவரை பற்றி, இந்த ஆளா இந்த மாதிரின்னு சொல்லிட்டு எல்லாரும் ஷாக் ஆக போகிறீங்க அப்படி இப்படின்னு பேச பார்வோட முகமே டல்லாகி போயிடுது. ஏன்னா அவங்க சொன்ன மேட்ரு தான் இவர் வந்து இப்போ கொளுத்தி போட்டுட்ருக்கிறாரு நம்ம தர்பூசணி பழம். அப்புறம் பாருவே தர்பூசணி பழத்தை கூப்பிட்டு உட்கார வச்சு உங்கள் மேட்ரை மட்டும் பேசுங்கண்ணே, மற்றவங்க மேட்ரெல்லாம் இதில் பேசணும், உனக்கும் அவனுக்கும் வந்துட்டு பிரச்சனைனா உன் மேட்ரை பற்றி மட்டும் பேசி சண்டை போடு, அதை விட்டுட்டு மற்றவங்க சொன்னது எல்லாம் வச்சுட்டு இது பண்ணிட்டு இருக்காதண்ணா, இதெல்லாம் எனக்கு சுத்தமாக பிடிக்கவே இல்லை அப்படின்னு தெளிவாக வந்துட்டு சொல்கிறாங்க. அப்பயும் நம்ம தர்பூசணி பழம் வெறியேற இங்கே ஒரு பக்கம் எனக்கு புரியல என்னத்தை இவர் சொல்லிட்டு இருக்கிறாரு அப்படின்ற மாதிரிக்கே வந்துட்டு யோசிச்சுட்டு இருக்கிறாரு நம்ம கம்ருதீன். அப்போ கரெக்டாக நம்ம பாரு வந்துட்டு கம்ருதீனை முறைச்சி முறைச்சி பார்த்துட்டு இருக்கேன். Are you okay, உனக்கு எதுவும் பிரச்சனை இல்லைல்ல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கம்ருதீனை வந்து கேட்க, என்ன என்ன ட்ரை பண்ணுற நீ நானும் பேசுறது இல்லைன்னு எல்லாருக்குமே தெரியும், அப்புறம் எதுக்கு இதை வந்து நீ நல்லவன் நான் தான் பேசலன்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் காமிக்க விருப்பப்படுறியா அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க. எனக்கு புரியல இப்போ எதுக்கு நீ முறைச்சி? ஆமாம் நான் அப்படி தான் முறைப்பேன், இங்கே முறைப்பேன் அங்கே முறைப்பேன், எங்கே நின்று வேணால் முறைப்பேன், அப்படின்னா நானும் முறைப்பேன், நானும் இது பண்ணுவேன், எனக்கு புரியல அவர் எதுக்கு இந்த மாதிரியெல்லாம் சொல்லிட்டு இருக்காரு, பொம்பளை விஷயம் பொம்பளை விஷயம்னு சொல்லிட்டு நான் அப்படி என்ன பண்ணிட்டேன்ற மாதிரி கோவம், அது நீ அவர்கிட்ட தான் கேட்கணும், அது நீ அவர்கிட்ட தான் கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. உடனே கம்ருதீன் கோவப்பட்டு, எனக்கு புரியல, நீயும் விருப்பப்பட்டு தான் என்கிட்ட பேசின, ரெண்டு பேரும் விருப்பப்பட்டு தானே பேசணும், இப்போ என்னமோ ஓவராக பண்ணுறேன், நான் என்னோட எக்ஸ் லவர் மாதிரி நீ இருக்கேன்னு சொன்னேன், எனக்கு பிடிச்சிருக்குன்னு சொன்னேன், அதனால தான் பேசணும், நீயும் விருப்பப்பட்டு தான் இது பண்ண, இப்போ என்ன உனக்கு பிரச்சனை, இப்போ என்ன உனக்கு பிரச்சனைன்னு இவரு ஒரு பக்கம் கத்த, பாருக்கு உண்மையில எல்லாருக்கும் இவர் சொல்ல வராரேன்னு சொல்லிட்டு கத்தி, ஏய் போயிடு இங்கேருந்து போயிடு, போக சொல்லுங்க அவனை, போக சொல்லுங்க அவனைன்னு அங்கேருந்து வாட்டர் பாட்டிலை தூக்கி போட்டு அப்படியே கெட்ட பார்த்தீங்களா திட்டிக்கிட்டே அங்கேருந்து போகிறாங்க. அப்புறமும் திவாகரும் கம்ருதீனா, ஹே நீ ஒரு மோசமானவடா, நீ இப்படிடா அப்படிடான்னு மாறி மாறி திட்டிட்டு பேசிக்கிட்டு இருக்க, ஏன் பிரச்சனை பேசாதீங்க, எல்லாம் ரெண்டு பேரும் தள்ளி போங்க தள்ளி போங்கன்னு பாரு ரெண்டு பேரையும் கத்து கத்துன்னு கத்திட்டு கிடக்காங்க.